வேணா வலிக்குது, அப்புறம் நான் அழுதுடுவேன். இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket டீமை பார்த்து வெஸ்ட் இண்டீஸ் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸோட பவுலர்ஸை நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் சும்மா தெறிக்க விட்டாங்க. பேட்டிங்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் நடந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியன் cricket டீம் தாங்க டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணோம். இதை வந்து பார்த்தோன்னே வெஸ்ட் இண்டீஸ் என்ன எதிர்பார்த்திருப்பாங்க அப்படின்னா, போன மேட்ச்ல நாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம், பேட்டிங்ல தான் சொதப்பிட்டோம். இந்த மேட்ச்ல பாருங்க நாங்க பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுப்போம்னு சொல்லிட்டு எடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு அவங்களுக்கு ஆரம்பத்திலே சறுக்கல் தாங்க. இன்னைக்கு நம்மளோட யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே ஐம்பது ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தவொடனே அப்படியே இன்னைக்கு இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா எப்படியோ வெரிக்கனோட பால்ல கே எல் ராகுல் ஸ்டெம்பிட் ஆயிட்டாருங்க. சரி ஒரு விக்கெட் எடுத்தாங்க, இனி அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்து அப்படியே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அப்பதாங்க நம்மளோட தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் வந்து நான் ஜெய்ஸ்வால் கூட சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் ஜெய்ஸ்வாலு நான் ஸ்டார்டிங்லேயே சூப்பரான இன்னிங்ஸை தான்ப்பா கொடுக்குறேன், நான் எப்படி செஞ்சுரி அடிச்சு பட்டாய் கிளப்புறேன் பாருங்கன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் செஞ்சுரி அடிச்சு பட்டாய் கிளப்பிட்டாருங்க. இன்னொரு பக்கம் சாய் சுதர்ஷன் எண்பது ரன்னுக்கு மேல எடுத்து அவரும் ஒரு பக்கம் செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு. சரி சாய் சுதர்ஷனும் செஞ்சுரி அடிச்சிருவாரு, அவர் செஞ்சுரி அடிச்சிடுறதை இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க பாவம் சாய் சுதர்ஷனு வெரிக்கனோட பால்ல எல்பிடபிள்யூ ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சாய் சுதர்ஷன் அவுட் ஆனா என்னப்பா, நான் நின்று கடைசி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு யசஸ்வி ஜெய்ஸ்வால் நூத்தி எழுபது ரன்னுக்கு மேல எடுத்து பட்டை கிளப்பிட்டாருங்க. அவர் கூட சுப்மன் கில் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியன் cricket டீம் நாள் முடிவுல முன்னூத்தி பதினெட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டே விக்கெட் தாங்க வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்தியா இதே மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை நாளைக்கும் கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க, வெஸ்ட் இண்டீஸை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. வெஸ்ட் இண்டீஸ் போன மேட்ச்ல தான் இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கு தகுந்தாப்புல இந்த மேட்ச்ல நல்ல ஒரு வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி மொத நாளே இந்தியாவை மாத்தி மாத்தி அடிக்க விட்டு இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நாளைக்காவது வெஸ்ட் இண்டீஸ் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து கொஞ்சம் இந்தியாவோட பேட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். கொஞ்சமாவது கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் அவங்க தப்பிக்க முடியும். இல்லைன்னா மொதல் மேட்ச்ல என்ன ஆச்சோ அதே மாதிரி நம்ம இந்தியா இன்னும் கொஞ்சம் ரன் எடுத்து டிக்ளேர் பண்ணிட்டு ஈஸியாக வெஸ்ட் இண்டீஸோட சோழியா முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால நாளைக்காவது வெஸ்ட் இண்டீஸ் ஒரு உருப்படியான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட மரண மாசான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.